அனைவருக்கும் வணக்கம். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள நிறைய இருக்கின்றன என்ற லெனின் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது 2 மெட்ரிக் பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் மலர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள asiriyarmalar.com என்ற இணையதளத்து மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். TEACHERS WANTED academic year 2025-26க்காக இந்த பள்ளியில் வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கு யாரெல்லாம் தேவைன்னு பாருங்கள். பிஜி டீச்சர்ஸ், டிஜி டீச்சர்ஸ், அதாவது post graduate teachers, training graduate teachers wanted கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளியில் எந்தெந்த பாடங்களுக்கு வேகன்சி இருக்குன்னு பாருங்கள். Physics, chemistry, maths, botany, zoology, computer science, economics, social science, Tamil, English and Hindi. இந்த பாடங்கள் அனைத்திற்கும், அதாவது பிஜிடி டீச்சர்ஸும் வேண்டியது இருக்குது, டிஜிடி டீச்சர்ஸும் வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடங்கள் அனைத்துமே போஸ்ட் கிராஜுவேட்டு ப்ளஸ் ட்ரெயின்டு கிராஜுவேட்டுங்கும்போது நீங்கள் இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், அதாவது டிஜிடி டீச்சர்ஸ்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு பிஜி வித் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இது குறைந்தபட்ச கல்வி தகுதி. இந்த கல்வி தகுதியை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலும் எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா இங்கிலீஷ் வந்து நல்லா ஃப்ளூயன்ட்லியாக பேச தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அது இயற்கை தானே, அதாவது மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் எல்லாரும் ஆங்கில மீடியம் தான், அதனால் எல்லோரும் எதிர்பார்க்கிறதான். அடுத்ததாக பாருங்கள், இந்த பள்ளிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுத்துட்டாங்க, மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ வந்து நீங்கள் டைரெக்டாகவே நேராக போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. எத்தனை மணிக்குள்ள போகணும்னா காலை 11 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் எந்த நாளும் வேணாலும் நீங்கள் ஸ்கூலுக்கே நேராக போய்க்கலாமா. இன்டர்வியூவுக்கு நேராக போகிறவங்க, நேராக போக முடியாதவங்க மெயிலில் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்குது, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் ரெசியூமை சென்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 2 நம்பரும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கூலோட முகவரி Shanti Niketan higher secondary school, behind Ramasamy கோவில், காரிமங்கலம் 635111. இது இந்த பள்ளியினுடைய முகவரி. அதே மாதிரி பாருங்கள், மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. Mail ID snhskarimangalam2008@gmail.com இந்த மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூமை நீங்கள் பிடிஎஃபாவோ சென்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்காங்க. 9442862879 இது ஒரு நம்பரு. அடுத்ததை பாருங்கள், 9688233119 இது ஒரு நம்பர். இந்த இரண்டு நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்குரிய சம்பளம்லாம் எதுவுமே கொடுக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நாங்கள் அதிகபட்ச சம்பளம் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதாவது இப்போது அரசாங்கம் இப்போது நம்ம மத்திய அரசு சார்பாக கேந்திரிய வித்யாலய ஸ்கூலில் வந்து போஸ்ட்லாம் போடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் எடுக்கிறாங்க. என்ன கொடுமைன்னு பாருங்கள். அரசு நடத்தக்கூடிய பள்ளியிலேயே வந்து பார்ட் டைம் எடுக்கிறாங்க. ஃபுல்லி டெம்பரவரி போஸ்ட் அப்படின்னே போட்டு எடுக்கிறாங்க. ஆனால் இது ப்ரைவேட் ஸ்கூலு இது பரவாயில்லையே. ப்ரைவேட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஸ்கூலும் ஒன்றுனா அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் நமக்கு தேவையில்லையே. அரசாங்கத்தில் ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும் தான் நாம் எல்லாம் விரும்புகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியிலே வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ நிறையா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் நான் கொடுக்கல. ஏன்னா பார்ட் டைம் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் கொடுத்து என்ன செய்ய, அதுக்கு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலுக்கே சேர்ந்துட்டு போயிடலாம். ஃபுல்லி டெம்பரவரின்னு வேறு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அடுத்தது பாருங்கள், இரண்டாவதாக சொல்லக்கூடிய பள்ளி வந்து இங்கே எந்தெந்த வேகன்சி இருக்குன்னா PGT teachers, senior grade teachers, இந்த இரண்டு வகையான போஸ்ட் இருக்குது. இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது பிஜிடி டீச்சர்ஸ். பிஜிடி டீச்சர்ஸ்னால் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ். இது எந்த சப்ஜெக்ட்டுக்குன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், எம்எஸ்சி மேக்ஸ் வித் பிஎட் முடிச்சிருந்தா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், எஸ்ஜிடி இங்கிலீஷ் போஸ்ட்டுக்கு எஸ்ஜிடி டீச்சர்ஸு வாண்டட் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது எம்ஏ இங்கிலீஷ் வித் பிஎட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா மேல் ஆர் ஃபீமேல் யாருனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்ஜிடிலேயே வந்து ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வாண்டட் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் வித் பிஎட்டு. அதே மாதிரி இவருக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா மேல் அல்லது ஃபீமேல் யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீனியர் கிரேட் டீச்சர்ஸ்லேயே வந்து தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு வாண்டட் கொடுத்துருக்காங்க. இது இவர்களுக்குரிய குவாலிஃபிகேஷன் வந்து எம்ஏ தமிழ் வித் பிஎட் முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த 4 போஸ்ட்டுக்குமே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய இங்கிலீஷில் நாலேஜ், அதாவது நல்ல நாலேஜ் இருக்கணும், இங்கிலீஷில் டீச்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம மெட்ரிக்கில் வந்து இயற்கையானதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை இவங்க வந்து கொண்டு வந்துடணுமா இன்டர்வியூக்கு. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாதிரி சம்பளம் கூட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வரையறை கிடையாது, நாங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளியின் பேர் வந்து YRTV matric higher secondary school, Sivakasi. இது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், இவர்களுக்குரிய அந்த இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க 8/3/2025 காலையில் 9 மணிக்கு நீங்கள் அந்த ஸ்கூல் கேம்பஸில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இன்டர்வியூக்கு நேராக வந்துடலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து மெயில் ஐடி எதுவுமே கொடுக்கல. இந்த மெயில் ஐடியில் நீங்கள் ஃபோன் இது அனுப்ப முடியாது. ஆனால் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்கூலோட ஃபோன் நம்பரு. அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் வந்துக்கலாம், அல்லது அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டு, ஒருவேளை ஃபோனில் கேட்டால் தூரமாக இருக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது மெயில் ஐடியோ கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது பாருங்கள், இவர்களுடைய அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. மொதல் வந்து டிஓடி நம்பர், அவங்களுடைய பின்கோடு நம்பர் இருக்குது, பின் கோடு நம்பர் கொடுத்துருக்காங்க டெலிஃபோனில் 04562, இது கோடு நம்பரு. அதுக்கடுத்து பாருங்கள், இவருடைய லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 221004, இது ஒரு நம்பரு. அடுத்தது பாருங்கள், 222025, இது ஒரு நம்பர், ரெண்டாவது நம்பரு. அடுத்தது 221281, இது ஒரு நம்பர். இந்த மூன்று நம்பர்களில் முன்னாடி நீங்கள் கோடு நம்பர் போட்டு ஃபோன் பண்ணிக்கலாம். இது சிவகாசிக்குரிய 04562, இந்த கோடு நம்பர் முன்னாடி சேர்த்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துக்கலாம். முகவரிக்கு தபால் அனுப்பினாலும் அனுப்பலாம். என்னென்னு நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் இன்டர்வியூக்கு வர்றவங்க நேரடியாக 8/3/2025 9 மணிக்கு இந்த ஸ்கூல் கேம்பஸில் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோட இன்டர்வியூவில் கலந்துக்கிறலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.